கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல பாரங்களை சுமந்து கொண்டிருக்கலாம். குடும்பத்தின் பாரங்கள், பல பாரங்கள், நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள், உபத்திரங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம். நம்மால் தாங்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டிருக்கலாம். என்னால் இந்த பாரத்தை சுமக்க முடியலையே, இந்த பிரச்சனை என்னால் சுமக்க முடியலையே, இதை சுமப்பதற்கு என் ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில் பலன் இல்லையே, இந்த கடன் பாரத்தை என்னால் சுமக்க முடியலையே, இந்த பண கஷ்டத்தை என்னால் சுமக்க முடியலையே, இந்த வியாதியை என்னால் சுமக்க முடியவில்லையே, நான் சந்திக்கிற அந்த உபத்திரவங்கள் என்னை அனுதினமும் நெருக்குகிறதே, இதை சுமக்க என் ஆவியிலே பலன் இல்லை, ஆத்மாவிலே பலன் இல்லை, சரீரத்தில் பலன் இல்லையே, நான் இளைத்து போகிறேனே, நான் தோய்ந்து போகிறேனே. இப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், விசுவாசத்தோடு வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று என்னை நம்பி வாருங்கள். கர்த்தரை நோக்கி நாம் அமர்ந்திருக்கும் போது, கர்த்தரை தேடும்போது, என் இயேசு எனக்கு விடுதலை கொடுப்பார், என் இயேசு என் பாரங்கள் எல்லாம் லகுவாய் மாற்றுவார், என் இயேசு என் பாரத்தை தன் மீது சுமந்து கொள்வார், என் பாரங்களை சுமக்கிற இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவரிடத்தில் வரும்போது, அவரை தேடும்போது அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவார். வருத்தப்பட்டு இனி பாரம் சுமக்காதீர்கள். அந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்க இயேசு இருக்கிறார். அந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கும்போது அதை தம்முடைய கரத்தில் எடுத்துக்கொள்வதற்கு இயேசு கர்த்தர் ஆயத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் அதை எடுத்துக்கொள்வார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உங்கள் பாரத்தை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிப்பார். நீதிமான் ஒருபோதும் தள்ளாட விட்டார். இப்படியாக வேதத்தில் வார்த்தைகளை கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். கலக்கத்தோடு, கண்ணீரோடு, பாடுகளோடு, வேதனையோடு, சுமக்க முடியாத பாரத்தோடு நீங்கள் இருக்கலாம். உங்கள் பாரங்கள் எல்லாம் லகுவாய் மாற்ற கர்த்தர் உண்டு. கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். உங்கள் பாரத்தை விசுவாசத்தோடு கர்த்தருடைய பாதத்தில் இறக்கி வையுங்கள். கர்த்தர் அதை எடுத்துக்கொள்வார், பொறுப்பெடுத்துக் கொள்வார். பாரங்கள் எல்லாம் லகுவாய் மாற்றி உங்களுக்கு இளைப்பாறுதலை நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். உள்ளத்தில் சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பார். அவரை மாத்திரமே பற்றி கொள்ளுங்கள். நாளிலும் கூட கர்த்தர் அப்படியே உங்களை நடத்துவார்.
விசுவாசத்தோடு இருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற பாடுகள், நெருக்கங்கள், கடன் பாரங்கள், பண கஷ்டங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள், பல உபத்திரவத்தின் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உபத்திரவங்கள் எல்லாம், இந்த பாடுகள் எல்லாம் எங்களை ஒவ்வொரு நாளும் அழுத்தி கொண்டிருக்கிறதப்பா. பாரமாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. இது சுமக்க முடியாத பாரமாக இருக்கிறது. இதை சுமப்பதற்கு என் சரீரத்திலே, ஆத்துமாவிலே, ஆவிலே பலன் இல்லை. நீரே என்னை பலப்படுத்தும், நீரே என்னை பலப்படுத்தும். என் பலனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன், என்னை பலப்படுத்துவீராக. இந்த நாளையும் கரத்திலே கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றும். இந்த நாளிலே நான் சுமந்து கொண்டிருக்கிற எல்லா பாரங்களையும் லகுவாய் மாற்றுவீராக. உம்மையை நம்புகிறேன் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் பாரங்களை எல்லாம் லகுவாய் மாற்றுவார். உங்களுக்கு இளைப்பாறுதலை நிச்சயமாய் இந்த நாளிலே கர்த்தர் தருவாராக. ஆமென்.